இப்போ வருஷம் தொப்பின்னு ஈசுபை. இந்தியாவும் அமெரிக்காவும் நல்லா இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். நியூஸ்ல எல்லாம் மிலிட்டரி கார்கோ பிளேன்ல இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்படுற இந்தியர்களோட படங்கள் தான் பார்க்கிறோம். இதெல்லாம் சினிமா காட்சிகள் இல்ல. அமெரிக்கால சட்டப்படி இல்லாம் இருக்கிற இந்தியர்கள் திருப்பி அனுப்புறாங்க. இது நிறைய பேருக்கு கோபத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. ஒவ்வொரு பிளேன்லயும் நூத்துக்கணக்கான பேர் அனுப்புறாங்க. அமெரிக்கால வருஷக்கணக்கா வாழ்ந்துட்டு இருந்தவங்களே இப்படி குற்றவாளிகளை மாதிரி நடத்துறது நிறைய பேருக்கு வருத்தத்தை கொடுக்குது. இந்தியாவுல இருக்கிறவங்களுக்கும் அமெரிக்கால இருக்கிறவங்களுக்கும் இது பயத்தைக்கு கொடுச்சிருக்கு. இந்திய அரசாங்கம் இத கண்டிச்சிருக்கு. ஆனா அவங்க எதிர்வினை ரொம்ப அமைதியா இருக்கு. அமெரிக்கால இருக்கிற இந்தியர்களே நாங்களும் திருப்பி அனுப்புவோம்னு எந்த மிரட்டலும் இல்ல. ஏன் இப்படி அமைதியா இருக்காங்கன்னு நிறைய பேருக்கு புரியல. இந்தியா ஏன் இப்படி அமைதியா இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா ரெண்டு நாட்டிலையும் இருக்கிற வி விதிமுறைகள் எவ்வளோ வித்தியாசமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அமெரிக்காவுக்கு புலம்பெயர்ந்தவங்க மூலமா தான் வளர்ச்சி. அவங்க நாட்டுல சட்டப்படி இல்லாம் இருக்கிறவங்களே என்ன பண்றதுன்னு அவங்களுக்கு பெரிய பிரச்சனை. இந்தியாவுக்கு அப்படி இல்ல. நம்ம நாட்டிலையும் நிறைய பேர் ஊருக்குள்ளயும் வெளிநாட்டுக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. ஆனா அமெரிக்கா மாதிரி எல்லாரையும் வாங்கன்னு சொல்லிட்டு நாம் இல்ல. இந்த வித்தியாசம் ரொம்ப முக்கியம். அமெரிக்கால சட்டப்படி இல்லாம இருக்கிறவங்க எண்ணிக்கை ரொம்ப அதிகம். இந்தியாவுல கொஞ்சம் தான். அதனால அமெரிக்காவுல சட்டம் ரொம்ப கடுமையா இருக்கு. இந்தியாவுல அந்த அளவுக்கு இல்ல. இந்தியாவும் அமெரிக்காவும் நல்ல நண்பர்கள். வியாபாரத்திலையும் பாதுகாப்பு விஷயங்கள்லயும் நம்ம ரெண்டு பேருக்கும் நல்ல உறவு இருக்கு. சீனா வளர்ந்துட்டு வர்றதுனால இந்த நட்பு ரொம்ப முக்கியம். இந்திய அரசாங்கம் இப்போ ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்கு. நம்ம மக்களை அமெரிக்கா மோசமா நடத்துறதை நம்மளா ஏற்றுக்க முடியாது. ஆனா அமெரிக்காவோட நட்பையும் கெடுத்துக்க முடியாது. அதனாலதான் இந்தியா ரொம்ப அமைதியா பேசிட்டு இருக்கு. அமெரிக்காவை நேரடியா எதிர்க்காம பிரச்சனைய தீர்க்க பேசிட்டு இருக்கு. அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு நிறைய பேர் பணம் அனுப்புறாங்க. இந்த பணம் நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியம். இதுல கோடிக்கணக்கான குடும்பங்க சாப்பிடு படிக்குது. இந்திய அரசாங்கத்துக்கு இதெல்லாம் நல்லா தெரியும். அதனாதான் அமெரிக்காவோட சண்டை போடாம இருக்காங்க. அமெரிக்காவோட சண்டை போட்டா அங்க இருக்கிற நம்ம மக்களுக்கு பிரச்சனை ஆயிடும். நம்ம நாட்டுக்கும் நஷ்டம்தான். இந்தியாவும் அமெரிக்காவும் நல்ல வியாபார நண்பர்கள். அமெரிக்கா நம்ம நாட்டுல நிறைய முதலீடு பண்றாங்க. இதனால நம்ம நாட்டுக்கு நல்ல வளர்ச்சி. அதனாதான் இந்தியா ரொம்ப யோசிச்சு அமைதியா நடந்துக்குது.